இந்த வீடியோவில் tnpsc group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். 3 மென்னும் 4 உமனும் சேர்ந்து 7 டேஸில் ₹3,780 ஏர்ன் பண்ணுறாங்களாம். 3 மென்னும் 4 உமனும் சேர்ந்து ₹3,780 ஏர்ன் பண்ணுறாங்க. எத்தனை டே அப்படின்னா 7 டேஸில். எனக்கு வந்து 3 உமனும் 4 உமனும் சேர்ந்து பெர் டே ஒரு நாள் எவ்வளோ ஏர்ன் பண்ணுவாங்கன்னு தெரியணும். அதனால டிவைடட் பை 7 அப்படின்னு நான் போட்டிருக்கேன். இதை கிராஸ் பண்ணோம்னா 7 1 are 7 5 are 35, remaining 2, 7 4 are 28, 0க்கு 0. 3 men plus 4 women சேர்ந்து பெர் டேல எவ்வளோ ஏர்ன் பண்ணுவாங்க அப்படின்னா ₹540. இதை ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் நான் வச்சுக்கிறேன். கொஸ்டினில் அடுத்த சென்டென்ஸில் பாருங்க, 11 மென்னும் 13 உமனும் சேர்ந்து ₹15,040 ஏர்ன் பண்ணுவாங்களாம் 8 டேஸில். 11 மென்னும் 13 உமனும் சேர்ந்து ₹15,040 ஏர்ன் பண்ணுவாங்களாம் 8 டேஸில். எனக்கு பெர் டேல எவ்வளோ ஏர்ன் பண்ணுவாங்கன்னு தெரியணும். அதனால டிவைடட் பை 8 அப்படின்னு நான் போட்டிருக்கேன். 4 2 are 4 3 are 12, remaining 3, 7 are 28, remaining 2, 6 are 24, 0க்கு 0, 2 1 are 2 1 are 2, remaining 1, 8 are 16, remaining 1, 8 are 16, 0க்கு 0. 11 மென்னும் 13 உமனும் சேர்ந்து பெர் டேல ₹1,880 ஏர்ன் பண்ணுவாங்க. இதை ஈக்குவேஷன் நம்பர் 2 நான் வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனை லெவலால் மல்டிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? லெவலால் மல்டிப்ளை பண்ணேன் அப்படின்னா 3 into 11 33 m plus 11 into 4 44 w equal to 5940. Second ஈக்குவேஷனை 3ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன். 33 m plus 39 w equal to 5640. இப்போ சப்ராக்ட் பண்ணுறேன். சப்ராக்ட் பண்ணால் சைன் மாறும். Minus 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 plus minus cancel பண்ணிடலாம். இது 5 உமன் அப்படின்னு கிடைக்கும். 0 0 3 5 1 are 6 are 30 0. W equal to 16 கிடைக்குது. ஓகேவா? இதை ஃபஸ்ட் ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். 3m plus 4w equal to 540 அப்படின்ட்டு இருக்கு. 3m plus 4 into 60 240 equal to 540. 3m equal to 540 minus 240. 3m equal to 300. இதை அடித்தோம்னா 100. ஸோ எம்மோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 100. எம் வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணாச்சு, டபிள்யூ வேல்யூவும் ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. கொஸ்டின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா 7 மென்னும் 9 உமனும் சேர்ந்து ₹12,400 ஏர்ன் பண்ணுறாங்க. எத்தனை நாளில் ஏர்ன் பண்ணுவாங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு நாளில் எவ்வளோ ஏர்ன் பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். 7 men 9 women. 7 மென்னு வந்து 100 ஃபைண்ட் அவுட் பண்ணலாமா? Into 100 plus 9 into 60, 700 plus 540, 1240. So 7 மென்னும் 9 உமனும் சேர்ந்து பெர் டேல 1240 ஏர்ன் பண்ணுவாங்க. ஓகேவா? அவங்க 12,400 ஏர்ன் பண்ணணும் மொத்தம். பெர் டேயால் டிவைட் பண்ணுறேன். மொத்தம் எவ்வளோ டேஸ்ன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணேன். ஸோ 7 மென்னும் 9 உமனும் சேர்ந்து ₹12,400 ஏர்ன் பண்ண மொத்தம் 10 டேஸ் ஆகும். ஸோ இந்த கொஸ்டினுக்கு கரெக்டான ஆன்சர் 10. Thank you for வாட்சிங்.